தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் 2,152 கோடி நிதியை மற்ற மாநிலங்களுக்கு திருப்பி விட்டிருப்பது அராஜகத்தின் உச்சம் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை விமர்சித்துள்ளார். வரி செலுத்துவதற்கேற்ப மத்திய அரசிடம் நிதி கேட்பது அற்ப சிந்தனை என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை மற்ற மாநிலங்களுக்கு திருப்பி விட்டிருப்பது அற்ப சிந்தனை இல்லையா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
விமான போக்குவரத்து இயக்குநரகத்தின் விதிகளை தமிழக அரசு பூர்த்தி செய்ததால் வழிகாட்டு குழுவின் பரிந்துரையின் பேரில் பரந்தூர் விமான நிலையத்திற்கு இட அனுமதி வழங்கப்பட்டதாக விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் தெரிவித்துள்ளார். பரந்தூர் புதிய விமான நிலையத்தின் பாதுகாப்பு கவலைகள் குறித்து திமுக MP Jagathrakshakan கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு எழுத்துப்பூர்வமாக இணையமைச்சர் முரளிதர் முகோல் பதிலளித்தார். அதில் DGCA விதிகளுக்கு இணங்குவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்ததை தொடர்ந்து DGCA பிரதிநிதிகள் விவாதத்திற்கு பின் இட அனுமதிக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார்.
2026 சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களுக்கு மேல் வெற்றி என்ற இலக்கின் தொடக்கமாக ஈரோடு கிழக்கு தொகுதியின் வெற்றி அமைந்துள்ளது என்று முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் கூறியுள்ளார். இதுகுறித்து திமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இந்த வெற்றி பயணம் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் தொடர்ந்திடும் வகையில் திமுக அரசின் செயல்பாடுகள் அமைந்திடும் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நம்மீது நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வேளையில் அவர்களுக்குரிய திட்டங்களை நிறைவேற்ற திராவிட மாடல் அரசு மத்திய பாஜக அரசுடன் தினமும் போராடிக் கொண்டிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு நிதி நெருக்கடியை முதல்வர் ஸ்டாலின் சமாளித்து வருகிறார் என்று தமிழக சபாநாயகர் அப்பாவு கூறியுள்ளார். திருச்சியில் நடைபெற்ற அரசு உதவி பெறும் பள்ளிகளின் அலுவலர் சங்க மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர், நிதி அளிப்பதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவதாக கூறினார். ஒரு ரூபாய் வரி செலுத்தினால் தமிழ்நாட்டுக்கு 19 காசுகள்தான் கிடைக்கிறது என்றும், ஆனால் ஹிந்தி பேசும் மாநிலங்களுக்கு 2 ரூபாய் 30 காசுகள் கிடைக்கிறது என்றும் அவர் கூறினார்.
ஒரு ரூபாய் வரி கட்டினா 19 காசு நமக்கு கிடைக்கின்றது. இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் ஒரு ரூபாய் வரி கட்டினால், GST கட்டினால் 2 ரூபாய் 30 காசு கிடைக்கின்றது. இருந்தாலும் இயற்கை பேரிடர் போன்ற துன்பங்கள், மிகப்பெரிய வளர்ச்சி திட்டங்கள், எதற்குமே நிதி இல்லாமல் எவ்வளவு நெருக்கடியையும் தாங்கி சமாளித்து வருகின்றிருக்கின்றார்கள் நம்முடைய முதல்வர்.
மதுரை திருப்பரங்குன்றத்தில் அமைதி ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கேட்டுக் கொண்டுள்ளார். மதுரை நெல்பேட்டையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வரும் வேளையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசின் அலட்சிய போக்கால் வழிபாட்டு பிரச்சினை சட்டம் ஒழுங்கு பிரச்சினையாக மாறியுள்ளது என்று கூறினார். இந்த விவகாரத்தில் அமைதி ஏற்பட வேண்டும் என்றும் பிரச்சினையை ஏற்படுத்தும் அமைப்பினர் செல்ல தடை விதிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.